கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உறவுகள் உறவுகள் என்று உறவுகள் மீது கொள்ளையான அன்பை புதைத்து உறவுகள் இல்லாமல் நான் இல்லை என்று வாழுகிறவர்களை பார்த்து வேதம் சொல்லுகிறது, அந்த உறவுகள் உன்னை ஒரு நாள் ஏமாற்றும், அந்த உறவுகள் உனக்கு துரோகம் செய்யும். இன்றைய கால உறவுகள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சொந்தக்காரர்கள் என்ற பெயரிலே கூடையே இருந்துவிட்டு குழியை தோண்டி புதைத்து மூடிவிட்டு நம் சரித்திரத்தை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள் இக்காலத்து உறவுகள். ஏனென்றால் மனுஷன் தானே அவன் மாறி போகிறவன், அன்பே தணிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது கடைசி நாட்களிலே. எனவே உறவுகளை நம்பி உயிரை கொடுப்பென்று நின்று கொண்டிருப்பீர்களே, ஆனால் இன்றைக்கு உங்களை பார்த்துதான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கின்றார். மீகாவின் புஸ்தகம் அதனுடைய ஏழாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை தியானிக்கின்ற பொழுது, உன் சிநேகிதனையும் நீ நம்ப வேண்டாம், பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறல்ல அவனையும் நீ நம்ப வேண்டாம். வழிகாட்டுகிறேன் என்று சொல்லி சிலர் நித்தமும் உனக்கு என்னெல்லாமோ ஆலோசனைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்ல, இந்த உலகத்துல நீ அப்படி வாழு, இப்படி போ, இதை செய், இதை வாங்கு, அதை பண்ணு என்று உன்னுடைய பேக்ரவுண்டே தெரியாம உன்னுடைய நிலைமை என்னவென்று புரியாம சிலர் ஆலோசனை கொடுக்கிறாங்க இல்ல, அவங்களையும் நீ நம்பாதே. உன் மடியிலேயே படுத்துட்டு பால் போல தினமும் உன்னை பேசி ஆஹ் உனக்கு அன்பை காட்டுகிறேன் என்ற பெயரிலே விஷத்தை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க இல்ல, அவங்களையும் நீ நம்பாதே. இன்னும் பார்க்கணும்னா இந்த உலகத்துல அப்பாவுக்கு விரோதமா பையன் எழும்புறான், அம்மாவுக்கு விரோதமா பிள்ளை எழும்புறா, இன்னும் மாமியார் மருமகளுக்கிடையே பிரச்சனைகள். எனவே இந்த உலகத்தை எடுத்து பார்த்தால் சத்துரு வெளியில் அல்ல, வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க. மனுஷனுடைய வாழ்க்கையில சத்துரு அவங்க வீட்டார் என்று சொல்லி வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில இன்னைக்கு அநேக நேரங்களிலே உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க இல்லையா? உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது என்று பேச நான் வரவில்லை. உறவுகளை மரியாதையோடு கூட நடத்த வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க வேண்டும். ஆனால் உறவுகளே உயிர்கள் என்று சொல்லி உள்ளத்தில் இருக்கிறதையும் வெளியே நீங்கள் சொல்லிவிட்டு பன்றிகளுக்கு முன் முத்தை விதைக்காதிருங்கள் என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்க, இன்றைக்கு என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, என்னுடைய ஆண்டி, என்னுடைய அங்கிள், சித்தப்பா, சித்தி, என்னுடைய அண்ணன், தங்கை என்று சொல்லி என்னுடைய இரத்த பாச உறவுகள் இவங்க எல்லாம் எனக்கு துரோகம் நினைக்க மாட்டாங்க, இவங்க எல்லாம் மனசளவுல கூட என்ன தவறா நினைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எத்தனையோ விதத்துல நீங்க அவங்க கூட ஷேர் பண்றீங்க, பல காரியங்களை மேற்கொள்றீங்க. ஆனா அதே காரியங்கள் உங்களை தெருவில் கொண்டு விட்டதா இல்லையா? அவர்களே உங்களை அவமானப்படுத்தும்படியான வார்த்தைகளை பேசினார்களா இல்லையா? நிச்சயமாக பேசி இருப்பார்கள். ஏதோ ஒரு சில இடங்களிலே உண்மையான உறவுகள் இப்பொழுதும் இருக்கின்றார்கள், இல்லை என்று ஒரு பொழுதும் நான் வாதாட வரவில்லை. ஆனால் அநேக இடங்களிலே இன்றைக்கு உறவுகள் மூலம் பிரச்சனைகளும் பிரிவினைகளும் போராட்டங்களும் கண்ணீர்களும் அவமானங்களும் ஏமாற்றங்களும் எத்தனையோ இடத்துல வந்திருக்கிறது இல்லையா?
அன்பானவர்களே, அநேக சொந்தங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பணம் அதிகமாக இருந்தால், புகழ் அதிகமாக இருந்தால், இன்னும் நீங்க நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு கரெக்டா நடந்துட்டு இருந்தா உங்களை தெய்வம் போல கருதி உங்க கூடயே இருப்பாங்க, கூடயே படுப்பாங்க, கூடவே நிப்பாங்க. நீங்க இப்படி என்று சொல்லி ஒரு ஃபோன் கால் பண்ணா போதும், உடனே வந்து டக்குன்னு நிப்பாங்க. எந்த விஷயம் நீங்க பண்ணாலும் அவங்க ரொம்ப கிரேட், அவங்க ரொம்ப நல்லவங்க, வல்லவங்க, ஏன்னா உங்கள் மூலம் அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கிறது, அது எனவே உங்களை உயர்ந்த இடத்துல வைத்து மிகவும் பெருமையா பேசிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க சற்று உங்க வாழ்க்கையில ஒரு சறுக்குதல் ஏற்பட்ட உடனே அவங்க பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? வேற நான் யாரையும் குறித்து உலக பிரகாரமா நான் பேச வரல, யோபுவை தான் எடுத்து பாருங்க. அவர்கிட்ட சுகம் இருந்துச்சு, செல்வம் இருந்துச்சு, ஆஸ்திகள் இருந்துச்சு, பிள்ளைகள் இருந்தாங்க, எல்லாமே இருந்துச்சு. அந்த டைம்ல அவரை குற்றம் சொல்றதுக்கு ஒரு மனுஷன் கூட எழும்பி வரல. அவரை நியாயம் தீர்ப்பதற்கு ஒரு மனுஷன் கூட எழும்பி வரல. அவர் கூட இருந்தவங்க எல்லாருமே அவரை நல்லவர்னு சொல்லிட்டு கூட தான் வாழ்ந்துட்டே இருந்தாங்க. ஆனா அந்த மனுஷன் வாழ்க்கையில தேவன் ஒரு சோதனையை கொடுத்த பொழுது அவங்க வீட்டாரே சத்ருவாக எழும்புவாங்கன்னு சொன்னது போல ஃபர்ஸ்ட் மனைவி தான் ஓடி போயிட்டாங்க விட்டுட்டு. எதுக்கெல்லாம் நீ உயிரோட இருந்துட்டு தேவனை தூசித்து ஜீவனை விட்டுட்டு போறதுக்கு பதிலா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்காம கேட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அதற்கு பிறகுதான் கூடவே இருந்தாங்கல்ல சிநேகிதர் சிநேகிதர் என்று கொஞ்சம் பேரு வந்து என்ன சொன்னாங்க, ஆறுதல் சொல்லுகிறேன் என்ற பேர்ல ஆப்பு வைக்கிற மாதிரி எவ்வளவோ வார்த்தைகளை ஆணி மாதிரி குத்தி குத்தி ஒவ்வொரு நாள் அவரை எப்படியெல்லாம் காயப்படுத்தினாங்க. நான் நினைக்கிறேன் அவர் சரீரத்துல பருக்களால் இருந்த வேதனையை பார்க்கிலும் அந்த மனுஷனுடைய வார்த்தையினால் அவர் பட்ட வேதனை தான் அதிகமா இருந்திருக்கும் நிச்சயமாக, இல்லையா? ஏன்னா அது வரைக்கும் அவரோடு கூட இருந்து அவருடைய அந்த ஆசீர்வாதங்களினால் அவர்களும் பங்குகளை பெற்றுக்கொண்டு நன்மையானவைகளை அனுபவித்த பொழுது அவர்களுக்கு எந்த தவறும் அவருக்கு மேல தெரியல. ஆனா கர்த்தருடைய சோதனை அவருடைய வாழ்க்கையில வந்த உடனே என்ன சொன்னாங்க? நீங்க செஞ்ச பாவத்துக்கு கிடைச்சது, நீங்க தேவனுக்கு விரோதமாக எதையாவது ரகசியமா செஞ்சிருப்பீங்க, அதனாலதான் இப்படியெல்லாம் உங்களுக்கு இழப்பு வந்திருக்கு, நீங்க அதை அறிக்கை இடுங்க, நீங்க மனம் திரும்புங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷனை ஒவ்வொரு நாளும் எத்தனை விதத்துல குற்றப்படுத்தினாங்க, காயப்படுத்தினாங்க. இதாங்க மனுஷங்க. உங்க வாழ்க்கையில ஒரு சறுக்குதல், ஒரு ஏமாற்றம், ஒரு ஏதோ ஒரு காரியங்கள் மாறுதலாக நடக்கிறது என்று சொன்னால் அது ஒருவேளை தேவனுடைய திட்டம் கூட இருக்கலாம், இல்லையா? இல்லை ஏதோ ஒரு தேவனுடைய அவருடைய ஒரு அடுத்த ஒரு நடவடிக்கையாக கூட இருக்கலாம். உங்கள் மீது அவர் வைத்திருக்கின்ற ஒரு சோதனை காலமாக கூட இருக்கலாம். தவறிழைத்து அனுபவிக்கிறவர்கள் உண்டு. ஆனாலும் நான் சொந்தக்காரர்களை குறித்து சொல்லுகிற இழப்புகள், ஏதோ ஒரு சறுக்குதல் வந்தவுடனே என்ன சொல்லுவாங்க? நீங்க தான் பண்ணதுதான் தப்பு, நீங்க அன்னைக்கு இப்படி செஞ்சிருக்கலாம், அப்படி பேசியிருக்கலாம், இப்படி போயிருக்கலாம், இதனாலதான் நீங்க அன்னைக்கு அனுபவிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு நாள் உங்களை புகழ்ந்தவர்கள் அப்படியே தலைகீழாக பேசி விடுவார்கள். இது ஒரு பக்கம்.
இன்னும் சில பேர், சில சொந்தங்கள் எப்படி இருப்பாங்கன்னா, நீ அவங்க சொல்லுகிறதுக்கு எல்லாமே சரி சரின்னு நீங்க பேசிட்டு இருந்தா you are the great அப்படின்னு எப்பவுமே உங்களை பெருமையா பேசுவாங்க. ஆனா அவங்க சொல்றதுக்கு மட்டும் அது தப்பான ஒன்றா இருக்கும், உங்களால முடியாதாக இருக்கும். நோன்னு சொல்லி பாருங்க, அன்னிலேருந்து நீங்க அவங்களுக்கு எனிமி தான். நீங்க என்ன சொன்னாலுமே உங்களுக்கு அகென்ஸ்டா எழும்பிட்டே இருப்பாங்க. எனவே நான் என்ன சொல்ல வருகிறேன், இந்த வேதத்தின்படி நீங்க யாரையுமே உயிருக்கு உயிரா நேசிக்கிறதை விட்டுட்டு லிமிட்டா இருங்க. எல்லார்கிட்டையும் லிமிட்டா இருங்க. உண்மையான அம்மா அப்பா அவர் தான். உலகத்துல கொடுக்கப்பட்ட அம்மா அப்பாவை கனப்படுத்தணும், நேசிக்கணும், அன்பு பாராட்டணும். கொடுக்கப்பட்ட மனைவி கணவனுக்கு உண்மையா இருக்கணும், செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை கர்த்தருக்குள் நீதியாக வளர்த்தணும், நடத்தணும். அவர்களுக்கு வேண்டியவைகளை நீங்கள் ஆயத்தப்படுத்தி கொடுக்கணும். ஆனால் இவர்கள் தான் என்னுடைய உயிர், இவர்கள் தான் என்னுடைய எல்லாம், இவர்கள் தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி வேற யாரையுமே தூக்கி தலைக்கு மேல வைக்காதீங்க தேவனை தவிர. அவர் உங்களுக்கு சத்ருவாக ஒரு பொழுதுமே எழும்பி நிற்க மாட்டார். அவருக்குள் நீங்கள் உண்மையாக இருக்கின்ற வரையிலும் எல்லா நிலையிலுமே அவருக்குள்ள நீங்க புடிச்சிட்டு நில்லுங்க ஸ்ட்ராங்கா. ஒரு யோபு இருந்துற மாதிரி கஷ்டம் இருக்கா, கண்ணீர் இருக்கா, எந்த சொந்தக்காரங்கிட்டையும் சொல்லி புலம்பாதீங்க, எந்த மனுஷங்கிட்டையும் சொல்லி அழாதீங்க. போய் அமருங்க அவருடைய சமூகத்துல, அவர்கிட்டயே புலம்புங்க. எப்படி ஒரு யோபு அவருடைய அந்த அதிகாரங்களை எல்லாம் வாசி புலம்பிட்டே இருப்பாரு. தேவனுடைய சமூகத்துல புலம்புங்க, அழுங்க, தெரியப்படுத்துங்க. அவர் ஒரு காலம் வருகிற பொழுது உங்களை நடத்தும். அதை விட்டுட்டு சத்ருவை போல மனுஷன் உங்க வீட்டுல இருக்கிறவங்களை எழும்பி குழி தோண்டி புதைத்து விடாத படிக்கு மனுஷங்கிட்ட ரகசியத்தையும் சொல்லாதீங்க. உயிராகவும் இருந்து ஏமாற்றத்தை அடைஞ்சு கடைசியில கண்ணீர்ல நிக்காதீங்க. அன்னைக்கு யோசேப்பு எந்த தப்புமே பண்ணலைங்க, உண்மையா இருந்தாரு. உறவு கிட்ட மறைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வெளிப்படையா பேசினாரு. அதுதான் பிரச்சனை. வெளிப்படையா பேசினாரு இல்லையா? தூக்கி வச்சு கொண்டாடினாங்களா? அவங்கள தூக்கி விட்டாங்களா? தட்டி கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லை. சாப்டரே க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணாங்க, குழிக்குள்ள தூக்கி போட்டாங்க. போட்டு பிரயோஜனம் இல்லைன்னு தான் பணத்துக்கு விற்று போட்டாங்க. அந்த சாப்டரை முடிச்சிட்டோன்னு சந்தோஷப்பட்டாங்க. என் தேவன் என்ன பண்ணினார்? அந்த மனுஷனை அவர் தூக்கி வைத்து அழகு பார்த்து கொண்டாடினார் இல்லை? அன்புக்குரியவர்களை, எனவே ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், எந்த உறவுமே இக்காலத்து உறவுகள் உங்களை நீங்க மேல போயிட்டாலே அவங்க வயிறு அப்படியே எரிந்து போய்விடும். நீங்க கீழே விழுந்தா உடனே அப்பா அம்மா பார்த்து சிரிச்சு உங்க மேல பழிகளை தூற்ற வந்து விடுவாங்க. இதுதான் இன்றைய கால உறவுகள். உண்மையான உறவுகளை காண்பது மிகவும் அரிது, மிகவும் அரிது. எனவே எல்லாருக்கிட்டையும் ஜாக்கிரதையா இருங்க, கவனமா இருங்க, லிமிட்டா பழகுங்க, குறைவா பேசுங்க. மனுஷன் கூட அதிகமா பேசி பேசி உங்க வார்த்தைகளையும் விட்டு நிம்மதியையும் கெடுத்து உங்க லைஃபையே நீங்க ஸ்பாயில் பண்ணாதீங்க. தேவனுடைய சமூகத்துல பொறுத்துருங்க. உண்மையான உறவும் உண்மையான அம்மா அப்பா உண்மையான எல்லா அன்பையும் கொடுக்கிற அவர் ஒருவர் தான். அவர்கிட்ட ரகசியத்தை பேசுங்க, அவர்கிட்ட எல்லா காரியங்களையும் ஷேர் பண்ணுங்க. எந்த ஆலோசனை அந்த அப்பா கிட்ட கேளுங்க, சொல்லி கொடுப்பாரு, தட்டி கொடுப்பாரு, வழி நடத்துவாரு, கண்டித்து உணர்த்துவாரு, சரியான பாதைக்கு நேராக நடத்தி செல்லுவார். இதுதான் உண்மை. எனவே இன்றைக்கு ஒப்பு கொடுப்போம்.
கர்த்தர் உங்களை நித்தமும் ஏமாற்றாமல் நடத்துவார். அன்பின் நல்ல தகப்பனே, உங்க சமூகத்துல எங்களை அர்ப்பணிக்க பலனை தாங்கப்பா. எங்க உறவுகள் எங்களை தூக்கி விடுவாங்க, எங்களை நம்பிக்கையாக நடத்துவாங்க என்று சொல்லிட்டு உறவுகளையே நாடி இன்றைக்கு நாங்கள் அலைந்து திரிகிற எங்கள் நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க, என்னுடைய அம்மா அப்பா இருக்கிறாங்க, என் மனைவி, என்னுடைய கணவன், என் பிள்ளைங்க இருக்காங்க, என்னுடைய சொந்தக்காரங்க என்னை நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை வைத்து வைத்து ஏமாற்றத்தை நிற்கிற ஒருவர் ஒரு கூட்டம் இன்றைக்கு அநேகம் உண்டு. அதே நேரத்திலே ஏமாற்றத்தை சந்திக்கும் தருவாயில் நிற்கின்றவர்களும் அநேகம் உண்டப்பா. எனவே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு தெளிந்த புத்தியை கொடுங்க. மனுஷனுகளையும் உறவுகளையும் நண்பர்களையும் நம்பி வாழ்க்கையில ஏமாற்றத்தையோ இழப்பையோ அவமானத்தையோ சந்திக்காதபடிக்கு தகப்பனே, எந்த நிலையிலும் உம்மை நம்பி உம்மையே உண்மையான உறவாய் கொண்டு உம்மிலே அதிக அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி அப்பா உம்மீது நம்பிக்கை வைத்து தம்முடைய பிள்ளைகள் மேலானவைகளை நாடுவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் கர்த்தர் கிருபையும் ஞானத்தையும் கொடுப்பீராக. மனுஷனிடம் எப்பொழுதுமே ஜாக்கிரதையாக இருக்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக உங்க கரங்களிலே அவர்களை ஒப்பு கொடுக்கிற நீரே பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.